Athavathu ஒரு படத்தோட கிளைமேக்ஸில் 15 minutes அழுதுகிட்டே பார்த்த படம் இந்த ரீசன்ட் டைமில் அது இதுதான். அதுவும் இந்த துக்கம் தொண்டை அடைக்கும்னு சொல்லுவாங்கல்ல, அது வந்து எனக்கு அயோத்தி படத்தில் ஃபீல் ஆச்சு. அதுக்கப்புறம் இந்த படம் தான் அழுது அழுது தொண்டையை அடைக்க ஆரம்பிச்சிருச்சு. நானும் என் ஒய்ஃபும் மாறி மாறி பார்த்துக்கிறோம், அழுதுகிட்டே இருக்கிறோம். அப்படி ஒரு எமோஷ்னலான படம். ரொம்ப லைட்டான ஒரு சப்ஜெக்ட், ரொம்ப புதுசுன்னு கூட சொல்ல மாட்டேன். இந்த காலத்தில் இருக்கிற ஸ்கூல் பசங்க படிக்கிற ஸ்டடி ஆஃப் நேச்சரை வச்சு தான் கொண்டு போயிருக்காங்க. அதை தாண்டி அப்பா பையனுக்குள்ள இருக்கிற அந்த உறவை பத்தி ரொம்ப சூப்பரா, அப்பா வந்து ஒரு பையனுக்கு என்ன விட்டுட்டு போனாரு, அந்த பையனோட பிரச்சனை என்ன, அதை சரி பண்றாரா அப்படிங்கிற மாதிரி தான் போய்கிட்டே இருக்கும். நான் அதிகம் சொல்ல விரும்பல, நீங்க போய் பாருங்க. அப்பா பொண்ணு, அம்மா பையன் அப்படிங்கறதுல நிறைய படம் பார்த்திருப்போம். அந்த அப்பா பையன் சென்டிமெண்ட்ல நான் பார்த்த பெஸ்ட் மூவி அப்படின்னு சொல்லுவேன். இந்த படத்தோட பேரு அனகனகா அப்படின்னு சொல்லிட்டு தெலுங்கு படம். ETV win அப்படிங்கிற OTTல தான் இருக்கு. தெலுங்குல தான் பார்க்க முடியும். சப்டைட்டிலோட ஃபாலோ பண்ணிக்கோங்க. பெஸ்ட் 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 படம். நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டீங்க. தயவு செஞ்சு உங்க ஃபேமிலியோட, உங்க அப்பா அம்மா கூட, குழந்தைங்களோட உட்காந்து பாருங்க. இந்த படம் நிறைய விதத்துல நம்மளை எஜுகேட் பண்ணும், நிறைய விதத்துல நம்மள ஒரு புது விஷயத்தை யோசிக்க வைக்கும். ரொம்ப சிம்பிளான சப்ஜெக்ட், ரொம்ப அற்புதமா எடுத்திருக்காங்க. சுமந்த் நடிச்சிருக்காரு. பார்த்துருந்தீங்கன்னா உங்களோட கருத்து என்னங்கிறத கீழே மறக்காம பதிவு பண்ணுங்க.